Thavala adai பாட்டியோட ரெசிபினாலே எக்ஸ்ட்ரா ஸ்பெஷல். சுட சுட தவளை அடைய இரும்பு பேன்ல வாத்துட்டு மேல பட்டர் வச்சு வெள்ளத்தை மழைச்சாரல் மாதிரி தூவி சாப்பிட்டீங்கன்னா சாப்பிட்டுட்டே இருக்கலாம். கால் கப் துவரம் பருப்பு, கால் கப் கடலைப்பருப்பு, ரெண்டு வரமிளகா வாஷ் பண்ணி ஊற விட்டுட்டு கால் கப் பச்சரிசி, கால் கப் புழுங்கரிசி, கால் கப் கருப்புளுந்து நல்லா வாஷ் பண்ணி ஊற விட்டுருங்க. ஒரு வரமிளகா ஊறின உடனே அரிசி உளுத்தம்பருப்பு வரமிளகாவோட அரை கப் தண்ணி சே ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு இதை அரைச்சிட்டு தண்ணி வடிய விட்டு கடலைப்பருப்பு துவரம்பருப்பு வரமிளகா சேர்த்து பல்ஸ் மோட்ல அரைச்சிக்கோங்க. மாவு இந்த பதத்துக்கு இருக்கணும். தாராள பெருங்காயம், கருவேப்பிலை, ஒரு டீஸ்பூன் பெப்பர் பவுடர், கால் கப் தேங்காய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சூடானோடனே ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு நல்லா பொரிய விட்டுட்டு இதில் ஆட் பண்ணிக்கோங்க. உடனே வாக்குறதா இருந்ததுன்னா இந்த தண்ணி கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் லேட்டாக வாக்குறீங்கன்னா லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. இரும்பு பேன்ல நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா சூடானோடனே தாராளமாக ஒரு கரண்டி மாவு ஆட் பண்ணி லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணிட்டு மூடி வச்சு குக் பண்ணிக்கோங்க. ஒரு பக்கம் குக் ஆனோடனே திருப்பிட்டு மேலால எண்ணெய் ஊற்றி ரெண்டு பக்கம் நல்ல கோல்டன் ப்ரௌனாக குக் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்க.